அப்போ ஒருவனை நீதியாக்க வேண்டும் என்றால் தேவன் என்ன செய்கிறார் என்றால், கிறிஸ்து நம்முடைய பாவத்தோடு நம்முடன் ஒன்றாகிறார். உங்க பாவத்தோடு அவர் ஒன்றாகிறார், உங்களோடு வந்து கலந்து விடுகிறார். கலந்து அவருடைய நீதியை நாம் அவருடைய நீதியில் நம்மளை ஒன்றாக்குகிறார். அதுதான் சூப்பர். அதுதான் முதிர்ந்த விசுவாசிகள் அறிந்து வைத்திருக்கிற பொக்கிஷமான செய்திகள். இதை தான் 2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி இக்குள் இன் இன் நாம் அவருக்குள். இங்கே வாசிக்கும் பொழுது நாம் அவருக்குள், அவருக்குள், வீட்டுக்குள், வளாகத்திற்குள், காம்பவுண்டுக்குள், பெட்டிக்குள், சூட்கேஸுக்குள், ஆலயத்திற்குள். ஆகவே வார்த்தை மிக முக்கியம். நாம் அவருக்குள், அவருக்குள் நம்மளை வைக்கிறார். நம்மையும் அவரையும் தனித்தனியாக பிரிக்கல. பைபிளை கூர்ந்து கவனிக்கணும். உங்களையும் கிறிஸ்துவையும் ஒன்றா பிரிக்கல. நீங்க பிரிஞ்சிருக்கு, நான் வேற கிறிஸ்து வேற நீங்க நினைக்கிறதுனால அது உண்மை இல்லை. நான் தப்பா நினைக்கிறதுனால சரி என்பது உண்மை, சரி என்பது இல்லை என்பதாக மாறிவிடாது. நீங்கள் கிறிஸ்துவோடு இணைந்தே இருக்கிறதாகத்தான் வேதம் நான் சொல்றேன். நீங்க சொல்ல போற வசனமெல்லாம் வரும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி, அவரால் கிடையாது, அவருக்குள். பைபிளில் மொழிபெயர்த்திருக்கிற மொழிபெயர்ப்பு அவ்வளோ மிக முக்கியம். அவரோடு இல்லை, அவரோடு போட்டிருக்கலாமே, அவரோடு கூட அப்படின்னு போட்டிருக்கலாமே, அவரோடுன்னு போடலை. அவருக்குள் ஒன்றாகும்படி, அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாயினார். நம்மோடு சேர்ந்து பாவமாகி அவரோடு நம்மை சேர்த்து நீதியாக்கினார். இதுதான் சிலுவையில் உண்டாகிற ரட்சிப்பு, புது மனிதனுடைய வாழ்க்கை, புது சிருஷ்டியினுடைய வாழ்க்கை. இதுதான் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை. இதுதான். உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதா? Praise God. பாவம் அறியாத அவரை நம்மோடு இணைத்து அவரை பாவமாக்கி நீதி அறியாது இருக்கிற நம்மை அவருக்குள் வைத்து நம்மளை நீதியாக்கி விடுகிறார். இதுதான் ஃபென்டாஸ்டிக்கான சூப்பரான லைஃப். இதை நம்முடைய மைண்டில் பதிவு செய்து அப்படியே ரசித்து ருசித்து ஜம்முன்னு வாழணும். பாவியா இருக்கிற என்னோடு அவர் கலந்து நீதியா இருக்கிற அவரோடு என்னை கலக்க வைத்து என்னை நீதியாக்கி விட்டார். அவர் பாவமாக்கி விட்டார். இதை போல ஒரு தெய்வம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. இதை மாதிரி எந்த தெய்வத்தை பத்தி யாரும் பேச முடியாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அவன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுவதற்கு, அவன் பழைய மனமும் மாமிசம் விரும்பியவைகளை விடுவதற்கு, ஏற்கனவே செய்த தவறுகள், குற்றங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவன் நீதியாய் வாழ்வதற்கு சிலுவையில் அவர் என்ன பண்ணார்னா, ஸ்தோத்திரம், என் பாவ, நான் ஒரு பாவி, எனக்குள்ளே அவர் பாவமாய் கலந்து பாவமாக்கப்பட்டார், எனக்காக பாவமாக்கப்பட்டார், என்னோடு அவர் கலந்தார், அவரோடு என்னை கலக்க வைத்தார். அவர் நீதி என்னை நீதியாக்குவதற்காக. இந்த வேலை செஞ்சதுனால தான் சிலுவையில் நாம் அவரை விசுவாசித்த பொழுது ரட்சிக்கப்பட்டோம், மனம் திரும்பினோம், பாவத்தை விட்டோம், விக்கிரகங்களை விட்டோம். ஸ்தோத்திரம். நம்முடைய மனசாட்சியை ஒர்க் வேலை செய்ய ஆரம்பித்தது, நம்முடைய உணர்வு வேலை செய்ய ஆரம்பித்தது, நமக்கு ஒரு நல்ல நிறை கவனம் வந்தது. இது பாவம், இது தப்பு, இது அநியாயம், இது அக்கிரமம், இந்த காசெல்லாம் நமக்கு உதவாது, இந்த பொருளெல்லாம் நமக்கு உதவாது, இதெல்லாம் தவறு என்கிற உள்ள கான்சியன்ஸுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சது, சப்கான்சியன்ஸுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சது. இப்ப என்ன சொல்றது? 2 கொரிந்தியர் 5:21, நாம் அவருக்கு, இந்த வசனத்தை தலைகீழா படிச்சு பாருங்க, புரியும். பாவம் அறியாத அவர் நம்மோடு ஒன்றாகி அவர் பாவமானார். நீதி அறியாத நாம் அவருக்குள் ஒன்றாகும்படி நீதியாகிவிட்டோம்.